Hello friends, welcome back to Nivis cookhouse. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜாங்கிரி. இதுக்கு நான் வந்து ஒரு கப் போல் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து நல்லா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து அரை கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. நம்ம வடை மாவை கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி மட்டும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து ஆரஞ்சு ரெட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். கலர் ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம் தான். கலர் இல்லாமலும் பண்ணலாம். ஸோ இப்போ கலர் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா கிளாக் வைஸ் டைரக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சக்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை, ரெண்டு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி. ஸோ எல்லா மெஷர்மெண்ட்டும் கப். இப்போ நீங்கள் ஒரு கப் சர்க்கரை எடுக்கிறீங்கன்னா அரை கப் தண்ணி. நம்ம ஒரு கப் உளுந்து மாவு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை பாகு ரெண்டு கப்பில் பண்ணால் தான் இப்போ கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் நான் ஒரு கப் உளுந்து மாவு ஃபுல்லாக யூஸ் பண்ணல. அதுக்காக என்ன நான் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி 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 டூ வந்து ஜாங்கிரி வந்து வரும். நல்ல பெரிய ஜாங்கிரியாக தேர்ட்டி டூ ஜாங்கிரிஸ் வரும் ஒரு கப் எடுத்தோன்ட்டா. ஸோ இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அது ஒரு பைப்பிங் பேக்கில், அப்படி இல்லைனா ஒரு பால் கவரில், இல்லை சாஸ் பாட்டிலில் உங்களுக்கு எது இரு அவைலபிள் இருக்கோ அதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நான் பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணி நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு வந்து சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு மூணு நாலு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இந்த சர்க்கரை பாகுலேயும் வந்து நான் ஆரஞ்சு ரெட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜாங்கிரி நல்ல கலர் கொடுக்கும். ஸோ அதுக்காக வேண்டி இப்போது இது வந்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும் சர்க்கரை பாகு. அதுக்கு மேலே போகக்கூடாது. கரெக்டாக ஒரு கம்பி பதத்தில் நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜாங்கிரியை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் கரெக்டாக இருக்குது. பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணி வச்சுக்கோல மாவு, அது வந்து இந்த மாதிரி ரெண்டு சர்க்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டுடலாம். இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துடும். ஸ்டார்டிங்கில் சரியாக வராது, ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து நீங்கள் லேசான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் வச்சு தான் நீங்கள் இதை ரெடி பண்ணணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு மேலே டக்குன்னு ரெடி ஆகிடும், பட் ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதே மாதிரி சிம்லேயும் வச்சு பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இந்த பபிள்ஸ் பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. உடனே சர்க்கரை பாகில் போட்டுடலாம். சர்க்கரை பாகில் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். சர்க்கரை பாகு உங்களுக்கு சூடாக இல்லைன்னா லேசாக சூடு பண்ணிக்கோங்க. அது ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற இருக்கிறப்ப வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். அது கூட சூடோட்டியே. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சுகர் சிரப் நல்லா ஊறிடுச்சு. இது நம்ம வந்து ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து தேங்காய் பால் முறுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம் பருப்பை வந்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது, ரொம்ப லேசாக வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த முறுக்கில் உளுத்தம் பருப்பு, அரிசி மாவு, எள்ளு, உப்பு, பெருங்காயத்தூள், அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது உளுந்து பருப்பு வந்து நல்லா அரைச்சாச்சு. அதை வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய் ஒரு கப் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு அரை மூடி தேங்காய் தாராளமாக போதுமாக இருக்கும். ஸோ தேங்காயை நல்லா துருவிட்டு அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அரை மூடி தேங்காய் பாலும் நம்ம முழுசாக ஆட் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ நான் ரெண்டு வாட்டி பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன் ஒரு அரை மூடி தேங்காவே. ஸோ இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து முறுக்குக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கப் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன் முறுக்குக்கு. ஒரு கப் அரிசி மாவுக்கு கால் கப் உளுத்த மாவு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவு ஐட்டம்ஸ்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வெண்ணெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை கப் இல்லைருந்து முக்கால் கப் வரைக்கும் தேங்காய் பால் தேவைப்படும்.
இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. முறுக்கு பொரியறதுக்கு அச்சு எடுத்துகிட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக எண்ணெய் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மாவு வச்சுட்டு பிளேட் எடுத்திருக்கேன். பிளேட்டில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிமூவ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நம்ம இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் இன் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ வந்து இது பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க.
போட்டு நம்ம
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான ரெடி ஆகிடுச்சு.
முறுக்கு டேஸ்ட்.
கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் ஜாமுன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் half litre full cream milk எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால். இது வந்து நம்ம வந்து லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து ஒரு ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் கொதிச்சா போதும். ஸோ இப்போ இது சூடாகிடுச்சு. இது கூட வந்து ஒரு ஹாஃப் லெமன் போல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லெமன் இல்லைனா வினிகர் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் திரிய ஸ்டார்ட் பண்ணி நல்லா திரிஞ்சிருச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பால் திரிஞ்ச பிறகு நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கிளாத் சேர்த்துக்கோங்க. கிளாத் எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம ட்ரைன் பண்ணால் போதும் வாட்டர் வந்து. ஸோ லைட்டாக ஒரு மாய்ஸ்சர் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். இது இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ் வாட்டர் அப்புறம் நல்லா சில்லுன்னு தண்ணி, கோல்டு வாட்டர் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே அது ப்ராசஸ் கண்டினியூ ஆகாது. ப்ளஸ் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் யூஸ் பண்ணி நான் டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணும் போது உங்களுக்கு அந்த லெமனோட ஃப்ளேவர் சுத்தமாக அதில் இருக்காது.
ஸோ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த கிளாத்தில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணியெலாம் வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு இதில் வந்து லேசாக ஈரப்பதம் இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. இது ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டும். நம்ம இந்த பன்னீர் ஜாமுனுக்கான சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து முக்கால் கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம வந்து பதம்லாம் எதுவுமே இல்லை, சர்க்கரை கரைஞ்சா போதும். இது கூடவே வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த கலர் வந்து கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் வந்து pink colour pink food colour கூட எடுத்துக்கலாம். ஸோ இது கூடவே வந்து ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரை பன்னீர் உங்களுக்கு கிடைக்கும், ரோஸ் கிடைக்கும். ஸோ அது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போது பன்னீர் டென் மினிட்ஸ் விட்டுருந்தோம் இல்லையா? ஸோ இதை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் போல் பிசையணும். அது கூட நான் வந்து கொஞ்சமாக பால் பவுடரும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறேன். நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன், எவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது கூடவும் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா பிசைங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் இதை நல்லா பிசையணும். இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிசையணும். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு உங்களுக்கு எப்படி ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்ஸ் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம சர்க்கரை பாகும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். இதுக்கு வந்து பதம்லாம் எதுவுமே கிடையாது இந்த பாகுக்கு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஜாமுன்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அதாவது ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயும் குக் பண்ணால் போதும். ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சீப்பு முறுக்கு, அப்படி இல்லைன்னா சுருள் முறுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு. இதை வந்து நம்ம வாசனை வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது ஆறட்டும். நெக்ஸ்ட்டு வந்து கப்லேருந்து ஒன்றே கால் கப் வரைக்கும் இது ஃபைவ் is to ஒன்னுன்ற மாதிரி ரேஷியோ எடுத்துக்கணும்.
ஒரு கப்
ஸோ இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு கூட கொஞ்சமாக அரிசி சேர்த்து அரிசி மாவை சேர்த்து அரைச்சிக்கிறேன். இல்லைன்ட்டா வந்து நல்லா கிரைண்ட் ஆகாது. அதுக்காக வேண்டி நான் அந்த அரிசி மாவும் அதோடு சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சலிச்சு சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. மிச்சம் இருக்க அரிசி மாவையும் இதில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து தான் பிசைய போகிறோம். ஸோ வந்து ஒரு அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து மறுபடியும் ஒரு வாட்டி நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். அரைச்சி எடுத்த அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு துணிலையோ இல்லை நல்ல வடிகட்டிலையோ வந்து நல்லா போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. வெறுமனே பால் மட்டும் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்பலாம் சூடு பண்ணக்கூடாது, லேசாக வெத வெதன்னு இருக்க மாதிரி வச்சு சூடு பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து அந்த மாவு கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ மாவு இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொய்யா இலை எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த கொய்யா இலைக்கு பின்பக்கமாக வச்சு லேசாக தட்டிட்டு நம்ம சு ஸோ ஈஸியாக ரிமூவ் பண்ண வந்துடும். இந்த மாதிரி நல்லா எடுத்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இது ரோல் மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த கொய்யா இலை லீஃபோட பிரிண்ட் அப்படியே உங்களுக்கு அந்த முறுக்கில் கிடைக்கும். அது ஒரு அச்சு மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு கார்னர்ஸையும் சேர்த்து லேட் லேசாக ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி மாவு போட்டிங்கன்னா அது மேலே எலும்பி வந்துடும். ஸோ எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. இதே மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அந்த சலசலப்பெலாம் அடங்கு, அந்த பபிள்ஸாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற பேட்ச் எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீ இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் Nivis cookhouse. Bye.